ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்னைக்கு யூனிட்டி பாஸ்மதி அரிசியில இருபத்தஞ்சு கிலோ மட்டன் வடி பிரியாணி செய்ய போறோம். அரிசி ஊற வச்சிருக்கேன். அதாவது வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு எல்லாம் உரிச்சு அரைக்கிறதுக்கு முன்னாடி அரிசியை ஊற வச்சுட்டு தான் நான் மற்ற வேலையை செய்வேன். அரிசி ஊற வைக்கும் போது இங்க பாருங்க, ரெண்டு பாத்திரம் ஊற வச்சிருக்கேன். இங்க கிட்ட வாடா, இங்க பாத்தீங்கன்னா அரிசி பாத்திரம் முழுவதும் போட்டு தண்ணி ஊற்றி ஊறி பாதி தண்ணி அடியில தண்ணி இருக்கு. ஆனா மேல ட்ரையா அரிசி அப்படியே இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா இந்த பக்கம் நல்லா தண்ணி அரிசியில ஊறுது. அரிசிக்கு மேல ஒரு கால் அடி தூரத்துக்கு தண்ணி இருக்கணும். அரிசி ஃப்ரீயா ஊறணும். அப்பதான் ஒரே சமமா ஊறி நமக்கு அந்த ஒன்னு, அதாவது ஒண்ணு குத்தல் ஒன்னும் பாதி சொல்றாங்களே, அந்த மாதிரி பிரியாணி வராம ஒரே சமமா கிடைக்கும். கண்டிப்பா இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேர் அரிசி எவ்வளவு நேரம் ஊற வைக்கணும்னு கேக்குறீங்க. கண்டிப்பா அரிசி ரெண்டு மணி நேரத்துல இருந்து மூணு மணி நேரம் கூட ஊறலாம். ஆனா கண்டிப்பா ஊற வைக்கணும். நல்ல குவாலிட்டியை பொறுத்து அரிசியில பல விதம் இருக்கு. பிரியாணிக்கு குவாலிட்டி கொடுக்கறதே அரிசி தான். அந்த அரிசியை பார்த்து வாங்கணும். பிரியாணி அரிசின்னு தேர்ந்தெடுத்து வாங்கணும். அப்பதான் தீச்சல் பிடிக்காம நல்ல உதிரியா பிரியாணி கிடைக்கும்.
அரிசி முன்னாடியே ஊற வச்சா மாவு மாதிரி உடையும், தூள் தூளாக உடையும். அது எந்த அரிசினா ஆஃப் ஆயிலு, புழுங்கல், நொய்யி, பிரியாணி ரக அரிசி இல்லாத அரிசியை ஊற வச்சா உடையும். ஆனால் ஒரிஜினல் பிரியாணி ரக அரிசியை நீங்கள் மூணு மணி நேரம் கூட ஊற வைக்கலாம். இந்த மாதிரி ஊறின பிறகு பிசைஞ்சிங்கன்னா அரிசி உடஞ்சிடும். தண்ணி ஊற்றின உடனே பிசைஞ்சி மூணு முறை வடிகட்டி நாலாவது முறை ஊற வைக்கணும். பிரியாணியை குவாலிட்டியாக நிர்ணயிக்கிறது அரிசி தான். அதனால் அந்த அரிசியை பற்றி முழுவதும் வீடியோ போடுறேன். முக்கியமாக பிரியாணி அரிசி அனைத்தும் பச்சை அரிசி தான். அந்த பச்சை அரிசியை எப்படி பதப்படுத்துகிறாங்க, நமக்கு எப்படி கொடுக்குறாங்கன்றத தெளிவாக விளக்கமாக வளர்ந்து வரும் மாஸ்டர் நீங்கள் கேட்டிங்கன்னா நான் வீடியோ போடுறேன். இந்த குட்டி நண்பனின் ஒரு குட்டி ஸ்டோரி. நான் முதல் முதல்ல பிரியாணி செய்ய ஆரம்பித்து சென்னையில் என்னோடய அக்கா பையன் அம்பத்தூரில் இருக்கார். பிரியாணி செய்ய வா மாமான்னு கூப்பிட்டாரு. நான் போனேன். அங்கே போயிட்டு எல்லாம் வெஜிடபிள் பிரியாணி செய்கிறதுக்கு எல்லாத்தையும் வாங்கிட்டு அரிசி வாங்க ஒரு கடைக்கு கூப்பிட்டு போனார். அங்கே போயிட்டு அதிக விலை உயர்ந்த அரிசியெல்லாம் பயங்கரமாக இந்தியா கேட்டு, பாஸ்மதி, யூனிட்டி எல்லாமே இருக்குது. ஆனால் நான் அதெல்லாம் பார்க்காம ஆஃப் ஆயில் அரிசி எங்கே இருக்குன்னு சொல்லி தேடி பார்த்து வாங்கினேன். விலை ரொம்ப கம்மி. மாமா இது ரொம்ப விலை கம்மியாக இருக்குது, நீ நல்ல நல்ல அரிசி கூடுதலாக வாங்கி செய் அப்படின்னு சொன்னால், இல்லை இல்லை இந்த அரிசி தான் சூப்பராக இருக்கும்னு சொல்லி அவருக்கு தெரியாமலே கேட்டு வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா எனக்கு அப்போ அந்த அரிசியெல்லாம் செய்ய தெரியாது, பயமாக இருக்கும். ஆஃப் ஆயில் அரிசியில் தான் செய்ய தெரியும். அதுவும் முதல் தடவை முப்பது கிலோ செய்யணும். செய்யும் போது அரிசி குழஞ்சிடுச்சு. இருந்தாலும் சொந்தக்காரங்கன்றதுனால எதுவும் சொல்லாமல் சரி மாமா வீடு மாமா அடுத்த ஐட்டம் பார்த்துக்கலான்னு சொன்னாங்க. வளர்ந்து வரும் மாஸ்டர் நான் பட்ட அசிங்கங்களும் அவமானங்களும் தான் உங்களுக்காக சொல்ல வந்திருக்கேன். நானும் ஒரு வளர்ந்து வரும் மாஸ்டர் தான், என் உயிர் உள்ள வரையும் சொல்வேன்.
பிரியாணி எப்படி கற்றுக்கிறோன்றது முக்கியம் இல்லை, யார் கற்று தராங்கன்றதான் முக்கியம்ன்றதை கடைசியாக தெரிஞ்சுக்கிட்டேன். யூடியூப் சேனலில் லட்சக்கணக்கான மாஸ்டர்கள் சொல்லித்தராங்க. யாரோ ஒரு மாஸ்டரை உங்கள் குருவாவோ ஆசனாவோ தந்தையாவோ எடுத்து அவங்க சொல்லும் டிப்ஸு, அவங்க சொல்லும் செய்முறை, அவங்க சொல்லும் அளவை கடைபிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு மாஸ்டராக வந்துடுவீங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய உழைப்பு, ஆர்வம் வச்சு நீங்கள் மேலே முன்னேறி வருவீங்க. நன்றி.